வணக்கம். நாம் இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, எலும்பில்லாத நாக்கு எப்படி வேண்டுமானாலும் பேசும். அதான். இப்போது ஒரு நாள் ஒருத்தர் என்ன பண்ணிட்டுருக்கிறாரு, வெளிநாடு போகிறதுக்காக தன்னுடைய டிக்கெட் எல்லாம் புக் பண்ணி வச்சுட்டு ரெடியாக இருக்கிறார். அப்போது நாளைக்கு காலையில் அஞ்சு மணிக்கு ஃப்ளைட் ஏறணும். அப்படி இருக்கும்போது அவர் என்ன பண்ணுறாரு, தன்னுடைய டிரைவரை வர சொல்லி, நீ இங்கேயே தங்கியிருப்பா, நைட்டு உணவெல்லாம் இங்கே இருக்குது, எல்லாமே இருந்துக்கோன்னு சொல்லி கை செலவுக்கு எல்லாமே பணம் கொடுத்தார். ஆனால் டிரைவர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இல்லைங்க, நான் வீட்டுக்கு போயிட்டு நான் காலையில் ரெண்டு மணிக்கெலாம் இங்கே வந்துடுறேன், இங்கேருந்து போகிறதுக்கு ஒரு மணி நேரம் தான் ஆகும், நான் கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்தில் உங்களை போய் ட்ராப் பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சரி பரவாயில்லைன்னு சொல்லிட்டு அவரும் சரி சம்மதம் சொல்லி டிரைவரை வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டார். பட் என்ன நடந்தது அப்படின்னா, டிரைவர் அசதியில் தூங்கிட்டார். காலையில் அவர் ரெண்டு மணிக்கு வரேன்னு சொன்னவர் காலையில் நாலரை மணிக்கு தான் வந்தார். ஸோ அவர் இருந்துக்கிற இடத்துலேருந்து அங்கே போகிறதுக்கு அவருக்கு என்ன ஆகும், ஒரு மணி நேரம் ஆகும். அப்போது நாலரை மணிக்கு வந்தோடனே அந்த வெளிநாடு போக வேண்டியவருக்கு பார்த்தீங்கன்னா ஒரே பயங்கர கோபம். அவர் வந்ததுலேருந்து கடு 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 கடுன்னு பயங்கரமாக திட்டிகிட்டு இருக்கிறார். திட்டினோடனே இருந்தால் பரவாயில்லன்னு சொல்லிட்டு அவர் என்ன செய்கிறார், டிரைவர் வந்து வண்டி எடுத்து மூவ் பண்ணுறாங்க. மூவ் பண்ணி நல்லா ஃபாஸ்ட்டாக போயிட்டுருக்காரு. போயிட்டுருக்கும்போது பார்த்தீங்கன்னா, உன்னால் என்னுடைய வேலை போக போகுது, ஃப்ளைட்டை விட போகிறேன் அப்படி இப்படின்னு அவரை வார்த்தையில் என்னென்ன சொல்லணுமோ அத்தனையும் திட்டுறார். அப்போது போயிட்டுருக்கும்போது திடீர்னு ஒரு இடத்துல டயர் பஞ்சர் ஆயிடுச்சு. அப்போ வந்துச்சு பாருங்க அவருக்கு கோவம். தமிழில் என்ன வார்த்தையெல்லாம் சொல்லி திட்டக்கூடாது அவ்வளோ சொல்லி திட்டிட்டு அடுத்து என்ன தெரியுமா சொன்னார், உன்னால் என் லைஃபே போச்சுடா அப்படின்னு சொல்லி உன்னை டிரைவர் அமைச்சதுக்கு அப்படின்னு சொல்லி அவர் பயங்கரமாக திட்டி முடிச்சிடுறார். முட்டி முடிச்சதுக்கப்புறம் ஆன் the வேல ஒரு தெரிஞ்ச நண்பர் ஒருத்தர் வர்றாரு. வாங்கய்யா, நான் உங்களை உங்களை ஏர்போர்ட்டில் இறக்கி வரேங்கிறார். உடனே நீ உனக்கு கடவுள் மாதிரி அப்படின்னு சொல்லி அந்த பைக்கில் வந்து ஏறி உட்காந்து வேகமாக பைக்கு போயிட்டுருக்கு. போயிட்டுருக்கும்போது பார்த்தீங்கன்னா இவங்க ரீச் ஆகிறதுக்குள்ளே ஃப்ளைட்டு மூவ் ஆயிடுச்சு. ஃப்ளைட்டு மூவ் ஆகிட்டு மூவ் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அடுத்த உடனே அங்கேருந்து சொல்கிறாரு, நீங்கள் கடவுள் மாதிரி வந்து இறக்கி விட்டீங்க, ஆனாலும் என்னால் வந்து அந்த ஃப்ளைட்டை பிடிக்க முடியாமல் போயிடுச்சு. அவன் துரதிருஷ்டம், அவனோட துரோகி, அவனால் என்னுடைய லைஃப் மாறி போச்சு அப்படின்னு வருத்தப்பட்டுட்டு இருக்கிறார். அப்போ என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திடீர்னு ஒரு செய்தி வருது. இன்றைக்கு கிளம்பிய ஏரோப்ளேன் வந்து கீழே விழுந்து கிட்டத்தட்ட இரநூறு பயணிகள் பலி, யாருமே உயிர் பிழைக்கவில்லை அப்படின்னு சொல்கிறார். அப்போ சொல்கிறான், நல்ல வேளை அந்த டிரைவர் கடவுள் மாதிரி இன்றைக்கி லேட்டாக வந்தான், அவன் மட்டும் சீக்கிரம் வந்திருந்தான்னா நான் இந்த ஃப்ளைட்டில் போயிருப்பேன், என்னோடய உயிர் போயிருக்கும். ஸோ பாருங்கள், அந்த மனிதனுடைய நாக்கு பாருங்கள், அவன் லேட்டாக வந்தவுடனே அவனை அவ்வளோ பேசி பேசி அவனை எவ்வளவோ சொன்னார், அவன் துரோகி அப்படின்னு சொன்னார். ஆனால் அதுவே அவனால் ஒரு நல்ல காரியம் நடந்துருச்சு அப்படின்றனால, அவன் லேட்டாக வந்ததுனால இவர் சரியான டயத்துக்கு அந்த ஃப்ளைட்டை பிடிக்க முடியாதனால இவர் என்ன ஆகிட்டார் அப்படின்னா உயிர் பாதுகாத்துட்டாராம். அப்போது அவன் வந்து அவன் தான் கடவுள் அப்படின்றார். அப்போ இப்படி தான் மனிதன் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விஷயங்களுக்காகவும் நம்ம நாக்கு எப்படின்னா பிறண்டு பிறண்டு பேசிகிட்டு இருக்கு. இது மட்டும் இல்லை, நிறைய விஷயங்கள் பிறண்டு பிறண்டு பேசிகிட்டு இருக்கு. ஸோ எந்த ஒரு சூழ்நிலையிலையும் யாரையும் நம்ம வந்து முடிந்தவரை காயப்படுத்தாமல் இருக்கணுன்றதை இந்த வீடியோ மூலமாக உங்கள்கிட்ட கேட்டுக்கிட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.